ஃபோர்த் பாயிண்ட் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்துட்டு ஃபீமேலுக்கும் வரும், மேலுக்கும் வரும். இப்போ ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா PCOS இருக்கு ப்ராப்ளம்ஸ் எல்லாருக்குமே. நீங்கள் வந்து மருத்துவரை போய் பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மருந்தும் கொடுக்குறாங்க, அதை தவிர்த்து மெயினாக வந்துட்டு எக்ஸசைஸு, ஃபுட் இன்டேக், இது ரெண்டுத்தையும் சரி பண்ணிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து PCOS problem கொஞ்சம் சால்வ் ஆகும். அது சால்வ் ஆனாலே முடி வந்து கொட்டுறது கம்மியாகும். ஃபிஃப்த் பாயிண்ட் வந்துட்டு தலையில எண்ணெய் வைக்கணுங்க. ட்ரையாவே ஸ்கேல்ப் இருக்கக்கூடாது. எப்படி வந்துட்டு செடிக்கு வந்துட்டு தண்ணி முக்கியமோ நம்மளோட முடிக்கு வந்துட்டு எண்ணெய் முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் 2 முறையோ ஒரு முறையோ வச்சுட்டு தலை குளிச்சிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். சிக்ஸ்த் பாயிண்ட் வந்துட்டு தூக்க இன்மை. இது வந்து பெரிய பெரிய பிரச்சனைங்க. இப்போ செல்லு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த செல்லை நைட்ல வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி ஒரு 6 hours to 7 hours வந்துட்டு நல்லா தூங்கணும்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு தூங்குறோமான்னு தெரியல. பட் அப்படி தூங்கலைன்னா நிறைய நோய்கள் வரும். அதுல ஒண்ணு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா முடி கொட்டுறது கண்டிப்பா ஓரளவுக்கு கம்மியாகுங்க. இயற்கையா யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லும் போது நம்ம பாரத் காதி ஹேர் ஆயில் இருக்கு, வாங்கி பயன்படுத்தி பாருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.